ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله جل سبحانه وتعالى في القرآن الكريم الفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கி கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமி இருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய அளப்பெரும் கிருபையினால் புனிதம் நிறைந்த மாதத்தில், புனிதம் நிறைந்த நாட்களில், மகத்துவம் நிறைந்த அமலான குர்பானி என்கிற அமலை நிறைவேற்றுவதற்கான நாட்களை எதிர்பார்த்தவர்களாய் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். குர்பானி என்றால் வெறுமனே ஒரு பிராணியை அறுப்பதற்கு பெயர் குர்பானி அல்ல. துல்ஹஜ் மாதம் பிறை பத்து அல்லது பதினொன்று அல்லது பன்னிரண்டு, மூன்று நாட்களில் ஏதேனும் ஒரு நாள் ஆட்டையோ அல்லது மாட்டையோ அல்லது ஒட்டகத்தையோ அல்லாஹுவிற்காக வேண்டி அறுத்து அதை உண்பதும் பிறருக்கு உண்ண கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வணக்கத்திற்கு பெயர்தான் குர்பானி. பொதுவாகவே அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு பிராணியை அறுத்து பலியிட்டு அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமல் என்பது அல்லாஹுவால் விரும்பப்படக்கூடியது. மார்க்கத்தில் பல்வேறு நேரங்களில் வலியுறுத்தப்பட்ட ஒரு அமலாகவும் இருக்கிறது.
ஒரு குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தையின் வாழ்க்கை நல்ல விதமாய் அமைய வேண்டும் என்பதற்காக, அதனுடைய வருங்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக, ஆரோக்கியமாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக அந்த குழந்தைக்காக வேண்டி ஒரு ஆட்டை அறுத்து அகீகா கொடுங்கள் என்று மார்க்கம் சொல்வதை பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆண் குழந்தையாக இருந்தால் இரண்டு ஆட்டை அகீகா கொடுங்கள், பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆட்டை அறுத்து அகீகா கொடுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய அகீகா அந்த குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பலா முசீபத்துகளை விட்டும் ஆபத்துகளை விட்டும் பாதுகாக்கும் என்பதாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், ஒவ்வொரு குழந்தை இந்த உலகத்தில் பிறக்கிற போது அடமானம் வைக்கப்பட்டதாய் பிறக்கிறது, அகீகாவை கொடுத்து அந்த குழந்தையை மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். ஒரு பொருளை ஒருவரிடத்தில் அடமானம் வைத்தால் பணத்தை கொடுத்து எப்படி அந்த பொருளை மீட்டெடுப்போமோ அதுபோல் உங்கள் பிள்ளைகளை அகீகாவை கொடுத்து மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள். இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதுகிற போது குறிப்பிடுகிறார்கள், அடமானம் வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் என்ன பொருள்? ஒவ்வொரு குழந்தைக்கும் அல்லாஹு அவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்காக சிபாரிசு செய்யக்கூடிய உரிமையை, அதிகாரத்தை வழங்கியிருக்கிறான். ஒரு குழந்தை பிறந்து சில மாதங்களிலேயோ சில வருடங்களிலேயோ இறந்து போகிறது என்றால் அந்த இறந்து போன குழந்தை அதை பெற்றெடுத்த பெற்றோருக்காக நாளை மறுமையில் சிபாரிசு செய்ய முடியும். அல்லாஹ் இந்த அதிகாரத்தை, உரிமையை கொடுக்கிறான். ஆனால் எந்த குழந்தைக்கு அகீகா கொடுக்கப்படாமல் இருக்கிறதோ அந்த குழந்தை இறந்து போனால் அதனால் அதனை பெற்றெடுத்த பெற்றோருக்கு சிபாரிசு செய்ய முடியாது. குழந்தை அடமானம் வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் சிபாரிசு செய்ய தகுதியற்றதாய் இருக்கிறது என்ற அர்த்தம், சிபாரிசு செய்யக்கூடிய உரிமையை இழந்ததாய் இருக்கிறது என்ற அர்த்தம். எனவே உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் அகீகா கொடுத்து உங்களுக்கு பரிந்துரைக்கக்கூடிய, சிபாரிசு செய்யக்கூடிய குழந்தைகளாய் அதை நீங்கள் மாற்றிவிடுங்கள் என்பதாய் இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். குழந்தை பிறந்ததும் எப்படி அந்த குழந்தையின் வாழ்க்கை எதிர்காலம் சிறப்பாய் இருக்க வேண்டும் என்பதற்காக அகீகாவை மார்க்கம் கொடுக்க சொல்கிறதோ அது போலவே ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையின் முக்கிய கட்டமாயிருக்கக்கூடிய திருமண பந்தத்தில் அடியெடுத்து வைக்கிற போது ஒரு பிராணியை அறுத்து அடுத்தவர்களுக்கு வலிமா விருந்தை கொடுக்கும்படி சொல்கிறது. அப்பொழுது உங்கள் வாழ்க்கை பரக்கத் நிறைந்ததாய் இருக்கும் என்று சொல்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள். அவர்களை பார்த்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்தவர்களின் அறிகுறி இருப்பதாய் உணர்ந்தார்கள். திருமணம் முடித்து விட்டீர்களா அப்துர் ரஹ்மான் என்று கேட்டார்கள். ஆம் நாயகமே, திருமணம் முடிந்தது என்றார்கள். நீ என்ன மகராய் கொடுத்தாய் என்று கேட்டார்கள். ஒரு பேரித்தம்பழ கொட்டை அளவுக்கு நான் தங்கத்தை மகராய் வைத்தேன் என்றார்கள். அப்படி என்றால் பாரக்கல்லாஹு லக, அல்லாஹ் உனக்கு பரக்கச் செய்யத்தும், அவுலிம் வலவு பிஷாத்தின், ஒரு ஆட்டை அறுத்து பலியிட்டாவது நீ வலிமா விருந்தை கொடு என்பதாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். இப்படி மனிதனுடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான தருணங்களிலெல்லாம் ஒரு பிராணியை அறுத்து அதை அல்லாஹுக்காக வேண்டி கொடுத்து அதன் மூலம் என்னுடைய வாழ்க்கையில் பரக்கத்தையும் அருளையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று மார்க்கம் சொல்வதைப் போல், யாரெல்லாம் இந்த உலகத்தில் வசதி படைத்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்வதற்காக வருடத்தில் ஒரு முறையேனும் திரு குர்பானி என்கிற அமலை நிறைவேற்றுங்கள் என்று மார்க்கம் சொல்கிறது. குர்பானி என்கிற அமல் உன்னதம் நிறைந்த அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா அமில இப்னு ஆதம யௌமன் நஹரி அமலன் அஹப்ப இலல்லாஹி அஸ்ஸ வஜல் மின் இஹ்ராகித் தம். துல்ஹஜ் பிறை பத்தாம் நாள் குர்பானியை விட மிகச்சிறந்த அமல் அல்லாஹ்விற்கு பிடித்தமான எந்த அமலும் கிடையாது. அதுதான் அமல்களிலேயே அல்லாஹ்வுக்கு பிடித்த அமல் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உதாரணத்திற்கு சொல்வதென்றால், துல்ஹஜ் பிறை பத்து ஒருவர் ஒரு கோடி ரூபாய் அடுத்தவர்களுக்கு தர்மம் செய்கிறார், அல்லது ஒரு பத்து திருமணங்களை அவர் நடத்தி வைக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொருவர் ஒரு பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு ஆட்டை வாங்கி அல்லாவுக்காக அறுத்தார். இரண்டு அமல்களில் எது சிறந்தது? இரண்டு அமல்களில் அல்லாவுக்கு பிடித்தமான அமல் இரண்டு கோடி ரூபாய் ஒரு கோடி ரூபாய் தர்மம் செய்வது சிறந்ததா? ஒரு பதினைந்தாயிரம் ரூபாய் அன்றைய தினத்தில் ஆட்டை அறுத்து அல்லாவுக்கு கொடுப்பது சிறந்ததா என்றால் குர்பானி என்கிற அமல் தான் சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், நாயகமே, மா ஆதிஹில் அலாஹி, குர்பானி என்கிற அமல் எதற்காக என்று கேட்டார்கள். சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், உங்கள் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்தை வழிமுறையை ஹயாத்தாக்குவதற்காக இப்படி செய்கிறோம் என்றார்கள். இதனால் என்ன பலன் கிடைக்கிறது நாயகமே என்று கேட்டார்கள். பிகுல்லி ஷஅரத்தின் ஹசனத்துன், நீங்கள் அறுக்கக்கூடிய ஒவ்வொரு பிராணியினுடைய அந்த பிராணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முடிக்கும் அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை கொடுக்கிறான் என்றார்கள். நாயகமே, அப்படி என்றால் ஃபசூஃப் தும்பை ஆட்டினுடைய நிலைமை என்ன என்று கேட்டார்கள். முடியிலெல்லாம் ரோமங்கள் எல்லாம் அடர்த்தியாய் நிறைய இருக்கக்கூடிய ஆடு தும்பை ஆடு. இதை அறுத்தாலுமா ஒவ்வொரு முடிக்கும் ஒரு நன்மை கிடைக்கும் என்று கேட்டார்கள். ஆம், அந்த ஆட்டை அறுத்தாலும் கிடைக்கும் என்றார்கள். தும்பை ஆடு என்பது எல்லா இடங்களிலும் இருக்காது. குளிர் பிரதேசங்களில் காணப்படக்கூடிய ஆடு, குளிர் பிரதேசங்களில் வசிக்கக்கூடிய ஆடு. அதோடைய ரோமங்கள் அடர்த்தியாய் இருக்கும், நிறைய இருக்கும். வழமையான ஆட்டை விட எட்டு மடங்கு ரோமங்கள் அதிகமுள்ள ஆடு தும்பை ஆடு என்பதாய் அறிஞர் பெருமக்கள் சொல்கிறார்கள். அந்த ஆட்டை அறுத்து கொடுத்தாலும் அதில் எவ்வளவு ரோமங்கள் இருக்கிறதோ அதற்கு பகரமாய் அல்லாஹ் நன்மைகளை வாரி வழங்குபவனாய் இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அமலினால் ஏற்படக்கூடிய நன்மையை குறித்து பேசினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்க்கையில் தொடர்ந்து செய்த அமல் குர்பானி. குர்பானி கடமையாக்கப்பட்டிருந்து ஒரு வருடம் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்காமல் இருந்தது கிடையாது. ஏன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கிற போது எனக்காக வேண்டி இந்த அமலை செய்யுங்கள் என்று பெருமானார் கை நீட்டி சொல்லிய ஒரு அமல் குர்பானி. அலி ரலியல்லாஹு இடத்தில் பெருமானார் இறப்பதற்கு முன்பு செய்த வசியத், அலியே, நீங்கள் வாழ்கிற காலம் முழுக்க எனக்காக குர்பானி கொடுங்கள் என்றார்கள். பெருமானார் வஃபாத்துக்கு பின்பு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்ந்த காலம் முழுக்க ரெண்டு ஆடுகளை அறுத்தார்கள். ஏன் ரெண்டு ஆடுகளை அறுக்கிறீங்க கேட்கப்பட்டப்ப அலி ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை, ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக கொடுக்கிறேன், இன்னொன்று எனக்காக கொடுக்கிறேன் என்பதாய் அலி ரலியல்லாஹு சொன்னார்கள் என்றால், குர்பானி என்பது இந்த மார்க்கத்தில் கட்டாயம் செய்ய வேண்டிய, தகுதி படைத்தவர்கள் வசதி படைத்தவர்கள் கட்டாயம் செய்யப்பட வே செய்ய வேண்டிய வலியுறுத்தப்பட்ட அமல், உன்னதம் நிறைந்த அமல். அந்த அமல் நன்மைகளை பொக்கிஷமாயிருக்கிறது, நன்மைகளின் பெட்டகமாயிருக்கிறது. நாளை மறுமையில் நம்முடைய தராசை கணக்கச் செய்யக்கூடிய மிக முக்கியமான அமலாயிருக்கிறது என்பதை விளங்க வேண்டும். எனவே குர்பானி கொடுக்கணும், முதல் நியத் வைக்கணும். கொடுக்கக்கூடியவர்கள் மிக முக்கியமாய் கவனிக்க வேண்டியது, முதலில் நிய்யத்தை சரி செய்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் நாலு பேரை என் ஆட்டை பார்த்து நல்ல ஆடா வாங்கிட்டேங்க, சரியான கெடாவா இருக்குது என்று பாராட்ட வேண்டும் என்பதற்காக கொடுப்பதற்கு பெயர் குர்பானி அல்ல. பகட்டுக்காக பெருமைக்காக வேண்டி கொடுப்பதற்கு பெயர் குர்பானி அல்ல. காலம் காலமா எங்க வீட்டுல கொடுத்துக்கிட்டே வராங்க, இந்த வர்த்தி கொடுக்கலன்னு சொன்னா எல்லாரும் ஏதாச்சும் மன சங்கடப்படுவாங்க, தர்ம சங்கடமா ஆயிரும். எனவே ஒரு பத்தாயிரத்துக்கோ எட்டாயிரத்துக்கோ சீப்பா ஒரு ஆட்டை வாங்கி அறுத்தலாம் என்கிற கொடுப்பதற்கு பெயர் குர்பானி அல்ல. எல்லோரும் ஆட்டை அறுத்து குர்பானி கொடுத்து நல்லா சாப்பிட்றாங்க, எனவே ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு ஆட்டை வாங்கி அறுத்து அவிக்கறி வச்சு சாப்பிடலாம் என்பதற்காக மாமிசத்தை சாப்பிடுவதற்கு பெயர் குர்பானி அல்ல. அல்லாஹ்விற்காக வேண்டி, அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக வேண்டி அவனை கட்டளையை நிறைவேற்றுகிறேன் என்பதற்கு என்கிற எண்ணத்தில் மன தூய்மையோடு நிறைவேற்றப்படக்கூடிய அமல்தான் குர்பானி.
அல்லாஹு ஜல்ல சுபஹானு தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், லையனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஹுஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் கொடுக்கிற பிராணியின் இறைச்சியோ மாமிசங்களோ அதன் இரத்தங்களோ சதைகளோ அல்லாஹ்வை சென்று அடைவது கிடையாது. உங்களின் இறையச்சம் மாத்திரமே அல்லாஹ்வை சென்றடைகிறது என்று குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே குர்பானி கொடுக்கிற போது நிய்யத் தூய்மையாக இருக்க வேண்டும், மன தூய்மையோடு கொடுக்க வேண்டும். என் ரப்பு சொன்னான், அவன் கட்டளையை நிறைவேற்றுகிறேன். இந்த கட்டளையை எப்படி நிறைவேற்றுகிறேனோ என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் எப்படி செய்ய இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறானோ அவைகளையெல்லாம் நிறைவேற்றுவேன் என்கிற எண்ணத்தில் செய்யப்படக்கூடிய ஒரு உன்னதம் நிறைந்த அமல் குர்பானி. குர்பானி கொடுப்பவர் மிக முக்கியமாய் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம், நாம் தகுதியுள்ள பிராணியை குர்பானி கொடுக்கிறோமாம் பார்க்கணும். ஏதோ ஒரு ஆட்டை வாங்கி அறுப்பது அல்லது எங்கேயோ ஒரு இடத்திலே கூறு செய்து தன் குர்பானி கடமையை நிறைவேற்றுவது என்பதற்கு பேர் குர்பானி அல்ல. நாம் எந்த இடத்தில் கூறு செய்தாலும் சரி, கூறில் சேர்ந்தாலும் சரி, அல்லது ஆட்டை வாங்கி அறுத்தாலும் சரி, ஷரியத் சொன்ன முறைப்படி அதனுடைய அளவுக்கேற்ப வயதுக்கேற்ப இந்த பிராணி இருக்கிறதா, அந்த தகுதியை இது அடைந்ததா இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஆடாக இருந்தால் ஒரு வருடத்தை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். மாடாக இருந்தால் இரண்டு வருடங்களை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். ஒருவர் ஒரு மாட்டில் குர்பானி கூறிலே சேர்ந்திருக்கிறார். அங்கு அறுக்கப்படக்கூடிய மாடு ஒன்னே முக்கால் வயதுதான் அடைந்திருந்தது அல்லது ஒன்றரை வயதுதான் அடைந்திருந்தது. இவர் சேர்ந்த குர்பானி கூடாது. எனவே நம்முடைய அறுக்கப்படக்கூடிய பிராணி தகுதி வாய்ந்ததாய் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஷரியத்தில் ஃபிக்ஹ் சட்டத்தில் இப்படி ஒரு சட்டம், ஆறு வயது அடைந்த செம்மறி ஆட்டு கெடாயாய் இருந்தால் ஒரு வயது அடையக்கூடிய ஆட்டை போல இந்த ஆறு மாத குட்டி இருந்தால் இதை கொடுக்கலாம் என்கிற சட்டம் இருக்கிறது. இதை தவறாய் புரிந்து கொள்ளக்கூடிய நிறைய நபர்கள் எட்டு வயது குட்டியை ஒன்பது எட்டு மாத குட்டியை ஒன்பது மாத குட்டியை வாங்கி அறுத்து விடுகிறார்கள். ஆனால் இந்த சட்டத்துடைய விளக்கத்தை இமாம்கள் நமக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கிறார்கள். ஆறு வயது குட்டி, ஆறு மாத குட்டி ஒரு வருட குட்டியை போல இருப்பது என்றால் ஆறு மாசம் அல்லது எட்டு மாசம் தான் ஒரு குட்டி அடைந்திருக்கிறது. அதை நிறுத்தி அதையும் அதற்கு பக்கத்தில் ஒரு வருட வருடத்தை நிறைவு செய்த ஆட்டையும் நிறுத்தி பார்க்கிற போது எந்த வித்தியாசமும் தெரியக்கூடாது. ஒரு வருட அடைந்த பூர்த்தியான ஆட்டை போல் ஆறு மாதம் எட்டு மாதம் ஒன்பது மாதத்தை அடைந்த ஆடு இருக்குமேயானால் இப்பொழுது அந்த செம்மறி ஆட்டை கொடுக்கலாமே ஒழிய பொத்தாம் பொதுவாய் நலிந்தும் மெலிந்தும் காணப்படக்கூடிய வத்தலும் தொத்தலுமாய் காணப்படக்கூடிய ஒரு ஆறு மாத குட்டியை எட்டு மாத குட்டியை அதை அறுத்து பலியிடுவது என்பது நம் காசை கரியாக்குவதற்கு சமம். அதை காசை கொண்டு போய் அனாவசியமாய் செலவு செய்வதற்கு சமம். நீங்க அப்படி கொடுக்கப்படக்கூடிய குர்பானி கூடாமல் போய்விடும். எனவே இந்த விஷயத்தில் மிகுந்த கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நாம் கொடுக்கப்படக்கூடிய அந்த குர்பானி பிராணி என்பது அந்த வயதை நிறைவு செய்திருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இன்றைக்கு நிறைய குர்பானி என்பது வணக்கமாய் செய்யப்பட விட செய்யப்படுவதை விட வியாபாரமயமாக்கப்பட்டிருப்பதாய் பார்க்கிறோம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, வசதி இருந்தாலும் கூட யார் வாங்கி கஷ்டப்பட்டு அலைந்து திரிந்து அதை வாங்கி வீட்டில் ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சு பராமரித்து அதை அறுத்து ஆளை கூப்பிட்டு அறுத்து கடைசியில் அதை சுத்தம் செய்து எல்லாருக்கும் எதுக்காக போய் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், அதற்கு பதிலாக எங்கேயோ ஒரு மூவாயிரத்து ஐநூறோ ஒரு நாலாயிரமோ ஏதேனும் ஒரு இடத்தில் காசை கொடுத்து விட்டால் அறுத்து எல்லாம் செஞ்சு நமக்கு கடைசியில கொண்டு வந்து வீட்டில் கறியை கொடுத்துட போறாங்க. நம்முடைய நேரங்கள் மிச்சமாகிறது, சிரமங்கள் மிச்சமாகிறது, வேலை பழுக்கள் மிச்சமாகிறது, இப்படி நிறைய மிச்சங்கள் ஆகிறது என்பதால் இப்படி செஞ்சுட்டு போயிடலாமே என்று நினைத்து எந்த விதமான ஆய்வும் செய்யாமல் தங்களுடைய சிரமம் மிச்சம் என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக அல்லது பணம் குறைவாகிறது என்கிற ஒரே காரணத்திற்காக எந்த ஆய்வும் செய்யாமல் சர்வசாதாரணமாய் யார் யாரிடத்திலேயோ கொண்டு போய் கூட்டு குர்பானியில் சேர்ந்து விடுகிறார்கள். அந்த கொடுக்கப்படக்கூடிய நபர் சரியான முறையில் கொடுக்கிறார்களா, அங்கு என்ன நடக்கிறது என்கிற போய் கள ஆய்வு என்பது செய்வதே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்பானி கொடுக்கிறாங்க. தன் அருமை மகள் ஃபாத்திமாவை பார்த்து சொல்கிறார்கள், ஃபாத்திமாவே குர்பானி கொடுக்கிற இடத்துக்கு வா, அங்கு அறுக்கப்படக்கூடிய பிராணியை பார் என்கிறார்கள். இன்றைக்கு கூட்டு குர்பானியில் சேரக்கூடிய நாம் எத்தனை நபர்கள் நம்முடைய மாடு அறுக்கப்படக்கூடிய இடத்திற்கு போய் எப்படி அறுக்கப்படுகிறது, பெயர் சொல்லி அறுக்கப்படுகிறதா, நம்முடைய மாட்டு நமக்காக வேண்டிய அறுக்கப்படக்கூடிய அந்த மாட்டு இரண்டு வருடத்தை பூர்த்தியான நிலைமையில் இருக்கிறதா, சரியான முறையில் பங்கீடு செய்யப்படுகிறதா, இவைகள் என்றைக்காவது நாம் பார்த்திருக்கிறோமா என்பதையெல்லாம் யோசிக்கணும். இந்த விஷயத்தில் கவனக்குறைவாகவும் அசட்டையோடும் இருப்பது என்பது நம்முடைய குர்பானி கூடாமல் போவதற்குண்டான நிறைய வழிவகைகளை செய்வதற்கு காரணங்களாக அமைந்துவிடும். எனவே இந்த விஷயத்திலெல்லாம் கவனம் எடுத்து அல்லாஹ்விற்காக வேண்டி குர்பானி கொடுக்கக்கூடிய நன்மக்களாய் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. நாம் கொடுக்கக்கூடிய குர்பானிகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.